Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ காணாபத்யம் நிகழ்வில் மகா கணபதியின் பதினாறு நாமங்களில் இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து ஆகிய நாமங்களுக்கு நாம் பொருள் காண விழைகிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் ஏகதந்தாய நமக என்ற நாமமாகும். ஏகதந்தம் என்றால் ஒரு தந்தம் உடையவர், ஒற்றை கொம்பன் என்பர். ஆண் யானை என்றால் இரு தந்தம் உண்டு, பெண் யானைக்கு தந்தமே கிடையாது. சிவனை அர்த்தநாரி என்கிறோம். ஈசனும் அம்பிகையும் சேர்ந்த உருவம். கோமதி அம்மனை வேண்ட சிவனும் விஷ்ணுவும் இணைந்ததால் சங்கர நாராயணன் என்கிறோம். அதே தத்துவம் ஏகதந்த கணபதிக்கும் உள்ளது போலும். அவர் ஆண் யானைதான். ஆக இரு தந்தங்களுடன் இருந்தவர்தான். ஏன் ஏகதந்தரானார்? ஒரு பக்கம் தந்தமல்லாமல் பெண் யானை அர்த்தநாரியாகிவிட்டார். இதற்காக இரு சம்பவங்களை இங்கே உங்களுடன் பகிர விரும்புகிறேன். மகாவிஷ்ணு வியாசர் அவதாரம் எடுத்து வேதத்தை ரிக், யஜுஸ், சாம, அதர்வ என்று பிரித்து தொகுத்தார். அதனால் வேதவியாசர் என்ற பெயர் பெற்றார். வியாசர் என்ற பெயருக்கே பிரித்தவர், தொகுத்தவர் என்று பொருள். அந்த வியாசரே மகாபாரதம் என்கின்ற இதிகாசத்தையும் செய்தார். இதனை எழுதுபவர் பொருள் உணர்ந்து எழுத வேண்டும். மேலும் அவர் சொல்லும் வேகத்திற்கும் எழுத வேண்டும். அதற்கு அவர் கணபதியை வேண்ட அவரும் இசைந்தார். தனது ஒரு தந்தத்தை உடைத்தே எழுதுகோலாக பயன்படுத்தி எழுதினார். இதனால் கணபதி ஏகதந்தரானார். மற்றொரு சம்பவம், கணபதி அவதாரத்தின் மூல காரணமே கஜமுகாசுரனை அழிக்க வேண்டும் என்பதே ஆகும். அவனுடைய வரமோ ஹிரண்ய கசிப்புவின் வரம் போல் வித்தியாசமாக இருந்தது. அழிப்பவன் ஆண் பெண் சம்பந்தமில்லாமல் பிறந்திருக்க வேண்டும். யானை முகம் இருக்க வேண்டும். எந்த ஆயுதத்தாலும் அழிவு கிடையாது. கணபதி ஆண் பெண் உறவில்லாது பிறந்தவர், யானை முகத்தவர். நரசிம்மர் தனது விரல் நகங்களால் ஹிரண்யகசிப்புவை அழித்தார். கந்தப்பெருமான் சூர பத்மாதியரை பராசக்தியே வேலாக மாறிட வேலால் அழித்தார்.
ஆகவே கணபதி தனது ஒரு தந்தத்தை ஒடித்து அதனாலேயே கஜமுகாசுரனை அழித்தாராம். ஒடிந்த ஒரு தந்தம் அவரது கையில் காணப்படுவதால் அவர் ஏகதந்தர். கணபதி கஜமுகாசுரனை அழித்த தலம் திருச்செங்காட்டங்குடி என்று கூறுவர். வதம் செய்ய காடு முழுவதும் சிவந்த இரத்தம் பெருகியதால் ஊர் பெயரே செங்காடு என்றானது. இப்பொழுது திருச்செங்காட்டங்குடி என்று மருவி உள்ளது. அந்த பிரம்மகத்தி தோஷம் போக அங்கே ஒரு சிவனை ஸ்தாபித்து வழிபட்டார். ராமன் வழிபட்ட சிவத்தலம் போல் கணபதி வழிபட்ட சிவத்தலம் கணபதீஸ்வரம் என்ற பெயரில் உள்ளது. பரீட்சை எழுதுபவர்கள் சுமுகம் ஏகதந்தம் கணபதிம் உபாஸ்மகே என்று ஜபித்தால் மூளை நன்கு தெளிவாக வேலை செய்யும். கேள்விக்கு பதில் எழுதுவதும் உசிதமாகவும் கச்சிதமாகவும் இருக்கும். நிறைய மதிப்பெண்கள் வாங்கலாம். சுமுகம் ஏகதந்தம் என்ற இரு கணபதி பெயர்களுமே படிப்பவர்களுக்கு, மாணாக்கர்களுக்கு, வித்தியார்த்திகளுக்கு தேர்வுக்கு போகும் முன் துதித்தால் சிறந்த பலனை தரும். நமது மனமும் முகமும் சாந்தமாய் வசீகரமாய் இருக்கும். எழுத்தும் பேச்சும் உசிதமாக கேட்பவர் பார்ப்பவர் மனதுக்கு இதமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கும். ஏகதந்தம் பஜேகம் ஏக அநேக பலப்பிரதம் ச என்பது முத்துசுவாமி தீட்சிதரின் ஒரு பாடலாக அமைந்துள்ளது. தொடரும் நாமம் ஓம் கபிலாய நமக என்பதாகும். சிவப்பு நிறமாக இருப்பவர். ஏகதந்த கணபதி அவதார காரணம் விவரித்த பொழுது கஜமுகாசுரனை அழித்த அதே நேரம் ஊரே இரத்தக்களமாகிவிட்டது என்று பார்த்தோம். கணபதி உடலிலும் இரத்தக்கரைகள். கந்தன் சூரனை வதைத்த பின்பு சூரன் மயிலாகவும் சேவலாகவும் மாறிவிட மயிலை வாகனமாகவும் சேவலை கொடியாகவும் ஏந்தினான். சிவபெருமான் மீது ரிஷிமுனிகள் யானையை ஏவ அந்த யானையை கொன்ற சிவன் யானை தோலையே போர்த்தி அணிந்தான். அவ்விதமே கஜமுகாசுரனே கடைசியில் சிறிய மூஞ்சூராக கணபதிக்கு வாகனமானான். பகவானுக்கு சந்தன அபிஷேகம், சந்தன கவசம் என்று சந்தனத்தால் அலங்கரிப்பது போன்று அசுரன் வேண்ட அவனது இரத்தத்தை உடல் முழுவதும் பூசிக்கொண்டு சிந்துர கணபதியானான். தமிழ்நாட்டில் சிந்தூரம் பூசிய கணபதியை காண்பது அரிது.
ராஜஸ்தானில் கல்லே சிவந்து இருக்கும். அதனால் கணபதியும் சிவந்த நிறமாக இருக்கிறார். மகாராஷ்டிராவில் அஷ்ட கணபதி க்ஷேத்திரங்களிலும் மற்ற முக்கிய கணபதி ஆலயங்களிலும் சிந்தூரம் பூசிய சிவந்த கணபதியை நாம் காணலாம். நம் கோவில்கள் போல் விபூதி பிரசாதம் அணிய கிடைக்காது. சிந்தூரத்தையே நெற்றியில் அணிவதற்கு தருவர். சாங்கிய சாஸ்திரத்தை அளித்தவர் கபில ரிஷி. அவர் எரித்த பத்தாயிரம் சகர புத்திரர்கள் புண்ணியலோகம் சேருவதற்காக பகீரதன் சிவனை குறித்து தவம் செய்து கங்கையை கொண்டு வந்தான். அந்த கங்கையை ஏந்தி வந்த அகத்தியரிடம் நம் கபில கணபதி காக்கை உருவத்தில் கமண்டலத்தை கங்கையை கவிழ்க்க நமக்கு காவேரி கிடைத்தது. சங்ககால புலவர்களில் ஒருவர் கபிலர். அவர் நிறைய பாடியுள்ளார். பாரிவள்ளலின் ஆஸ்தான புதல்வர். பாரி மறைந்த போது வடக்கிருத்தல், சாகும் வரை உண்ணாவிரதம் என்று உடலை நீத்தார். அவர் கணபதியின் சிறந்த பக்தர். மூத்த நாயனார் திரு இரட்டை மணிமாலை என்று கணபதி மேல் பாடல்கள் செய்துள்ளார். கபி என்றால் குரங்கு. உற்சவங்கள் கணபதியில் ஆரம்பித்து அனுமனில் முடியும். அனுமனும் கபிலரே. லங்கையில் சீதை நெற்றியில் வகுட்டில் குங்குமம் அணிந்ததன் தத்துவம் அறிந்து உடல் முழுவதும் ராமனின் சௌபாகியத்திற்காக சிந்தூரம் பூசினார். அனுமார் கோவில்களிலும் பிரசாதம் சிந்தூரமே. அம்பிகை, கந்தன், கணபதி மூவருமே கபில சிவந்த நிறங்களே. இந்த கபில சிவப்பு நிறமானது நம்மிடையே தனம் சேர்வதை குறிக்கும். நான்காவதாக வலம் வரும் நாமம் ஓம் கஜகர்ணகாய நமக என்பதாகும். கணபதியின் முகம் யானை. ஆகவே அவர் காதும் யானையை போன்று மிக பெரியவை. நாம் காதை தனியாக ஆட்ட முடியாது. ஆடு மாடு போன்ற ஒரு சில மிருகங்கள் அவசியம் நேர்ந்தால் மட்டும் காதை ஆட்டும். யானையோ காதை சதா சர்வ காலமும் ஆட்டிக்கொண்டே இருக்கும். தனக்கே சாமரம் போடுவது போல் விசிறிக்கொள்வது போல் காதை ஆட்டிக்கொண்டிருக்கும். யானைக்கு இது ஒரு தேவையான செயல். யானை முகத்தின் கன்ன பிரதேசத்தில் மதநீர் வழிந்து கொண்டே இருக்கும். அதனை ஈ எறும்புகள் மொய்க்க வரும். குரங்கு, நாய் போன்றவைகளுக்கு கால்கள் கை போலவும் உதவும். யானையின் கால்கள் அவ்வாறு செய்யாது.
ஆகவே யானை முரம் போன்ற பெரிய காதுகளை ஆட்டியே ஈ எறும்புகளை விரட்டும். இதனையே ஆதிசங்கரர் கணபதி பஞ்சரத்னத்தில் கபோலதான வாரணம் என்று துதிப்பார். கபோலம் என்றால் தாடை, தான என்றால் மதநீர், வாரணம் என்றால் கணபதி. யானை காதை ஆட்டுவதை கஜகர்ணம் என்பர். ஒருவன் கருமையாக இருக்கிறான், ஒரு பைசா கூட தானம் செய்ய மாட்டான் என்றால் நீ கஜகரணம் போட்டாலும் ஒரு பைசா கூட அவனிடமிருந்து பெற முடியாது என்போம். தோப்பு கர்ணத்தையும் இது குறிக்கும். கணபதியின் காது ஏன் பெரிதாக உள்ளது? பக்தர்களின் கவலைகளை வேண்டுதல்களை ஆற தீர அமர நன்கு செவிசாய்த்து கேட்டு தகுந்த சமயத்திற்கு தக்கபடி அருள் செய்வதற்கே. கணபதி தானே தனது காதை ஆட்டிக்கொள்ளும் பொழுது அவருக்கு தானே சாமரம் வீசுவது போல் உள்ளது. இதையே சாமர கர்ண என்பார்கள். இதற்கான ஒரு ஸ்லோகம் மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர கர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே என்பதாகும். கஜ என்ற சொல்லில் உள்ள வார்த்தையை திருப்பி போட்டால் ஜெக என்று வரும். என்ன ஒரு அழகான தத்துவம்! மிருகங்களுக்குள் யானை உருவம்தான் மிக பெரியது. அத்தகைய விநாயகர், ஜெகநாதர், கணநாயகர் உலகுக்கே நல்லதை செய்ய பக்தி செய்பவர்களிடம் அருகம்புல் போன்ற சிறிய சமர்ப்பணங்களால் மனம் குளிர்ந்து விடுகிறார். வள்ளிமலையில் கிழவர் கந்தனை வள்ளி சேராது போக அண்ணல் கணபதியை நினைக்க யானை கூவலுடன் தோன்ற வள்ளி கந்தனை அணைத்தாள், மணந்தாள். நினைப்பவர் துயர் தீர்க்கும் வள்ளல் யானை முக கணபதி என்று வணங்கி நாம் நலம் பெறுவோம். நிறைவாக வரும் நாமம் ஓம் லம்போதராய நமக என்பதாகும். நீளமான பெரிய வயிறு உடையவர். கணபதியின் வயிறு மிக பெரியது. சிறிய உடல், வாமன ரூப, ஆனால் வயிறு மிக பெரியது. நாம் எவ்வளவு அதிக பிரசாதம் அளித்தாலும் ஏற்பவர். உதர நிமித்தம் பகுகிருத வேஷம் என்பார்கள். வயிற்று பிழைப்பிற்காக என்னென்னவோ செய்ய வேண்டியிருக்கிறது என்பதாக அதன் பொருள் அமைகிறது. லம்போதர கணபதியை துதித்து வணங்கினால் வயிறு நிரம்புவதற்கு, வயிற்று பிழைப்புக்கு கவலை ஏதும் இல்லை.
புத்தி கூர்மை, சாத்துரியம் ஆகியவைகளை கொடுத்து நம்மை காப்பாற்றி விடுவான் என்பதே தத்துவம். விதவிதமான கொழுக்கட்டை, இட்லி, பழவகைகள், அவல், பொரி, கரும்பு, தேங்காய், அப்பம், அதிரசம் முதலானவற்றை நாம் பக்தியுடனும் அன்புடனும் நிவேதனம் செய்தால் கஷ்டங்கள் யாவையும் தீர்த்து இஷ்டங்கள் யாவையும் அருள்வார். இளகிய மனதுடன் அருளும் வள்ளல் அவர். இதனையே அருணகிரியார் அவரது திருப்புகழில் கைத்தல நிறைகனி அப்பமோடு அவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புந்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும் மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை விழ்மட் மலர்கொடு பணிவேனே என்று கூறுகிறார். சங்கீத பாடம் ஆரம்பிக்கும் பொழுது குழந்தைகளுக்கு லம்போதர லகுமிகரா என்ற பாடலே முதற் பாடலாக வருகிறது. செய்யும் தொழில் உன் தொழிலே காண், சீர்பெற்றிட நீ அருள் செய்வாய், வையம் தனையும் வெளியினையும் வானத்தையும் உன் படைத்தவனே, ஐயா நான்முகப் பிரம்மா யானை முகனே, வாணிதனை கையால் அணைத்துக் காப்பவனே, கமலாசனத்துக் கற்பகமே என்ற மகாகவி பாரதியின் பாடலை இங்கே சமர்ப்பித்து இன்றைய நிகழ்வு இனிதே நிறைவு பெறுகிறது. நாளைய நிகழ்வில் கணபதியின் மற்ற பெயர்களான விக்கடக, விக்னராஜக, விநாயகக என்ற பெயர்களையும் அதன் விளக்கத்தையும் சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் கணபதியின் ஏகதந்தக, கபிலக, கஜகர்ணக, லம்போதரக ஆகிய பெயர்களின் பொருளையும் அதற்கான சிறு சிறு சம்பவங்களையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.